Aadi பதினெட்டின் மிகப்பெரிய ரகசியம் கயிறு மட்டுமல்ல, சில பொருள் வாங்கினால் பல மடங்கு பெருகும். ஆடி பதினெட்டு என்பது மிகப்பெரிய வருமான நாள். அந்த நாளை பலரும் கயிறு பெருக்கி போடுவதற்கு மட்டும் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் ஆடிப்பெருக்கு வீட்டில் சில பொருட்கள் வாங்கினால் பன்மடங்கு பெருகும். வீட்டில் உள்ள கஷ்டங்கள் தீரும். என்ன பொருள் எப்படி வாங்குவது என்பதை பார்ப்போம். தமிழனின் ஆன்மீக காலண்டரில் ஆடி மாதம் தனிச்சிறப்போடு இருக்கிறது. இதில் வரும் பதினெட்டாவது நாள் ஆன்மீக ஆர்வலர்களுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் ஓர் உணர்வை ஏற்படுத்தும் புனித நாளாக மாறியிருக்கிறது. இந்நாளில் பெருகும் காவிரி நதியின் பெருமை, அதன் பாசம், அதன் பங்களிப்பு அனைத்தையும் மக்கள் உணர்ந்து நதிக்கரையில் விளக்கேற்றி புஷ்பங்கள் தூவி தெய்வீக நன்றி செலுத்துகிறார்கள். இது இயற்கையை வணங்கும் நம் பாரம்பரியத்தின் அற்புத வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது. எங்கு காவிரி இல்லையோ அங்கு வீட்டிலேயே ஒரு செம்பில் நீர் வைத்து கங்கை அல்லது காவிரி என எண்ணி வழிபடுவது வழக்கமாய் இருக்கிறது. இந்த நாள் ஏன் முக்கியம் என கேட்பவர்களுக்கே பதில், இதுவே வளத்தை வரவேற்கும் நாளாக இருக்கிறது. ஆடியில் நதி நீரின் அளவு அதிகமாகி விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைக்க துவங்கும் தருணமே இந்த ஆடிப்பெருக்கு. அதனால்தான் இது ஒரு வள நாளாக பார்த்து கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் வாங்கும் பொருள் என்னவாக இருந்தாலும் அதுவே பல மடங்காக வளரும் என்ற நம்பிக்கையும் மக்கள் மனதில் வேரூன்றி உள்ளது. அதனால்தான் சிலர் இந்த நாளில் நகை வாங்குகிறார்கள், சிலர் புதிய வணிகம் தொடங்குகிறார்கள், சிலர் வீடு கட்ட தொடங்குகிறார்கள். எல்லோருக்கும் ஒரே நோக்கம், வளர்ச்சி, நலம், நம்பிக்கை. முழு குடும்பத்தோடும் ஒரு பண்டிகை போலவே ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படும். அதாவது இந்த நாளில் மனைவி கணவன் ஒருங்கிணைந்து நதி வழிபாட்டில் ஈடுபடுவது வழக்கம். பெண்கள் தங்கள் புடவைகளை அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் பூசி வளையலுடன் பூஜை செய்கிறார்கள். சில இடங்களில் பெண்கள் தனித்தனி குழுக்களாக நதிக்கரையிலே சென்று விளக்கேற்றி கரையை புடவைகளால் அலங்கரித்து கலசம் வைத்து வழிபடுகிறார்கள். இது பெண்கள் சமுதாயத்தின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் அழகிய நிகழ்வாக அமைந்துள்ளது. ஆடி பெருக்கு அன்று வாங்க வேண்டிய பொருட்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. பெரிய பொருட்களாக இல்லையெனில் கூட சிறிய ஆன்மீக பொருட்களை வாங்கி வைக்க வேண்டும் என்பது நம்பிக்கை. மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, வளையல், கல் உப்பு, புது அரிசி, பருப்பு வகைகள், வெல்லம், உளுந்து போன்றவை எல்லாம் இதில் அடங்கும். மஞ்சளும் குங்குமமும் பெண்களின் மங்களத்தான சின்னமாகும். தாலி கயிறு, வளையல் போன்றவை திருமண வாழ்க்கையின் சீரான தொடர்ச்சிக்கு உதவும் என நம்பப்படுகிறது. கல்லுப்பு இல்லற வாழ்வில் நிலைத்த செல்வத்தை குறிக்கும். இவற்றை வாங்கி பூஜைக்கு பயன்படுத்தி பிறகு ஏழைகளுக்கு தானமாக அளிப்பதும் புண்ணியம். நதிக்கரையோர மக்களுக்கு இது மிகப்பெரிய திருவிழா போலவே இருக்கும். நதிக்கரையிலே கூடு கூடாக மக்களும் குடும்பமும் கூடி நதிக்கு நன்றி செலுத்தி பூஜை செய்வது, சிறு சிறு குழுக்களாக அமர்ந்து பக்தி பாடல்கள் பாடுவது, சிற்றுண்டி பகிர்வது இவை அனைத்தும் ஆன்மீகம் மட்டுமின்றி சமூக ஒற்றுமைக்கும் சான்றுகள்.
ஆடி பெருக்கு என்பது இயற்கையை தெய்வீகமாக கருதி நன்றி செலுத்தும் நம் முன்னோர்களின் பாரம்பரிய நெறியை பின்பற்றும் ஒரு விழா கலாச்சாரம். பொதுமக்கள் இந்த நாளை சிறு அளவிலேனும் அனுஷ்டிக்கலாம். எல்லோரும் தங்க நகை வாங்க இயலாது. ஆனால் ஒரு ரூபாய்க்கு கிடைக்கும் கல் உப்பையாவது வாங்கி பூஜை செய்து பின் தானம் செய்யலாம். அரிசி ஒரு கிலோ வாங்கி அதை இறைவனிடம் நிவேதனம் செய்து பயன்படுத்தலாம். இவை எளியவைதான். ஆனால் நம்பிக்கையோடு இறைவன் மீது பக்தியோடு செய்யப்படும் எந்த செயலும் பலிக்குமே தவிர வாயிலாகாது. ஆடி பெருக்கில்தான் தர்மம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏழைகளுக்கு உணவளிப்பது, சிறு சிறு மங்கள பொருட்களை வாங்குவது, மூப்பர்களுக்கு உதவுவது போன்ற செயல்கள் இந்நாளில் நன்மையை பெருக்கும். ஒரு தாயாக, ஒரு மகளாக, ஒரு வீட்டு தலைவனாக ஒருவர் செய்யக்கூடிய சிறிய முயற்சிகளே ஒரு வீட்டிற்கு வளர்ச்சியாக மாறும் என்பதே இந்த நாளின் உயர்ந்த நியதி. பசுமை, பாசம், பக்தி, புண்ணியம் இதற்கெல்லாம் அடையாளமாகத்தான் இந்த ஆடிப்பெருக்கு. முடிவாக இது ஒரு ஆன்மீக உணர்வை பரப்பும் நாள் மட்டுமல்ல, வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு வாய்ப்பும் கூட. ஆண்டின் எந்த நாளிலும் செய்ய நினைக்காத ஒரு நன்றியுணர்வை, ஒரு பூஜையை, ஒரு தானத்தை, ஒரு ஒற்றுமையை நாம் இந்த நாளில் செய்கிறோம்.